மார்கழி மாதம் எட்டாம் நாள் ஆண்டாள் பாசுரம் எட்டு, திருப்பாவை. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் பாடிய எட்டாவது பாசுரம். இதனோட பொருளை பார்க்கலாமா? கீழ்வானம் வெள்ளென்று என்றால் பொழுது விடிந்து விட்டது, அங்கே பார் கீழ்வானம் சிவந்து விட்டது. எருமை வீடு, எருமை சிறு வீடு என்றால் அதிகாலை வேளையில் எருமை தனது பசியை போக்கிக் கொள்ள பனி படர்ந்த புல்லை மேயுமாம். மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் என்றால் பனி படர்ந்த புல்லை தின்பதற்காக அனைத்தும் ஒரு இடத்தில் கூடியிருக்கிறது. போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை என்றால் எல்லா தோழிகளும் நீராட செல்ல தயாரான பொழுது நீ இன்னும் வரவில்லை என்ற செய்தியை கூறினேன். ஆகையால் அவர்களும் உன்னை எழுப்ப என்னுடன் வந்துள்ளனர் அப்படின்னு திருப்பாவையில ஆண்டாள் சொல்றார். கூவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு என்றால் உன்னை எழுப்ப உன் வாசல் வரை வந்து விட்டோம், ஆனால் நீ இன்னும் கதவை திறக்காமல் தூங்குகிறாயா? குதூகல பெண்ணே, நீ கிருஷ்ணன் என்றால் குதூகலிப்பாயே, சீக்கிரம் எழுந்திரு. மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய என்றால் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபொழுது அவன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றன வென்றவனையும், அதாவது கண்ணன் வென்றான், நாம் சென்று வணங்கினால் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா என்று அருளேலோர் எம்பாவை அப்படின்னு சொல்ற. ஆஹா என்றால் ஆ என்று பெண் வந்து கிருஷ்ணர் வந்து பெண்களை பார்த்து ஆ என்ற விழை வியப்புடன் சொல்றது. அடுத்த மற்றொரு ஆ வந்து இவர்களை காண நினைத்தால் இவர்கள் எனக்கு முன்னதாக இங்கே கூடியிருக்கிறார்களே, பார்க்க வந்தனரே என்று அவர் ஆவென்று அருள் தருவான். ஆகவே பெண்ணே சீக்கிரம் எழுந்திரு என்கிறார் ஆண்டாள். இதனோட விளக்கம் என்னன்னா, மகிழ்ச்சியை மட்டும் சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. எல்லா பெண்களும் நீராடுவதற்கு வந்து விட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்க போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம். கேசி எனும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அவன் வாயை பிளந்து கொன்றவனும், கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும், தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆஹா என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே உடனே கிளம்பு என்கிறாள் ஆண்டாள். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். மீண்டும் நாளைய பாசுரத்தில் சந்திப்போமா? வணக்கம்.